ஸ்வசிஷ்ய விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் 25ஆம் நாள், பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத பகுல ஷஷ்டி, கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி திதி இன்று காலை 6:45 வரை, அதன் பின் சப்தமி திதி புதன்கிழமை அதிகாலை 5:30 வரை. பூச நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 1 மணி வரை, அதன் பின் ஆயில்ய நட்சத்திரம். சுபநாம யோகம், வணிஜாநாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சப்தமி. இன்று நாள் முழுதும் சித்தயோகம். இன்றைய ராகுகால நேரம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சந்திராஷ்டம விவரம். அவிட்ட நட்சத்திரம் 3 4ஆம் பாதங்கள், சதய நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3ஆம் பாதங்களுக்கு நவம்பர் 12ஆம் தேதி இரவு 12:35 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.